இந்த வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த வியாபாரிகளை மதிக்கணும். இன்னைக்கு இந்த வணிகத்துறை ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்கம் டாக்ஸ், சேல் டாக்ஸ் இதெல்லாம் எங்கடா வந்து துன்புறுத்துறான். ஒரு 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 2 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் முக்கியமான நபரை பார்க்க போற ஒரு ஸ்டீல் கம்பெனி ஓனர் கடைக்காரர். அவர் சொல்றாரு, ஜி நான் ஜிஎஸ்டி கரெக்டாக வச்சிருக்கேன், ஐடி ஃபைட் பண்றேன், எல்லாம் பண்றேன், ஆனா இந்த வணிக வரித்துறையிலேருந்து வராங்க, வியாபாரம் பண்றேன், இந்த பொருள் விற்பனை துறையிலேருந்து வந்து எடுத்து ஆய்வு பண்ணி நம்ம மேல மட்டும் கேஸ் போடுறாங்க. ஒரு முஸ்லீம் மேல போறதே இல்லை. ஒரு முஸ்லீம் மேல பார்த்தா நம்ம மேல கருவி காட்டுறான், பயப்படுறான். ஆனா இந்து வியாபாரிகளை மிரட்டி மிரட்டி இந்த அரசு அதிகாரிகள் இந்த பணம் வாங்குற இதுக்கெல்லாம் தீர்வு வாங்கணும். இப்படி எல்லாத்துக்கும் தீர்வு காண்றதுக்கு தான் இந்த வியாபாரி சங்கம் துவக்கிருக்கோம். நம்ம நாட்டில் நிறைய வியாபாரி சங்கம் இருக்குது. நாங்கள் அண்ணன் தா வெள்ளையன் காலை சென்ற வெள்ளையன் வந்து வணிகர் சங்கம் ஆரம்பிச்சார். அந்த வணிகர் சங்கத்தை அரசியல் நோக்கத்துக்காக அதுக்குள்ள கிறிஸ்தவத்தை புகுத்தி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் அந்த வணிகர் சங்கத்தை உடைச்சி அந்த இப்போ ஒரு சங்கம் ஆரம்பிச்சுக்கிறான், வணிகர் பேரமைப்பு. விக்ரம் ராஜா ஒருத்தர் இருக்கார், அவர் கிறிஸ்தவ சமுதாயம். அவர் பையன் திமுக எம்எல்ஏ. அப்போ அவருடைய வியாபாரி சங்கம், வியாபாரி எதை நோக்கி இருக்கும்? அரசியல் நோக்கி இருக்கும். ஸ்டாலின் வாழணும், திமுக வாழணும், அதை நோக்கி தான் இருக்கும். அப்போ இந்த வியாபாரிக்கு உண்டான பாதுகாப்பு யார் கொடுக்குது? குறிப்பா ஒரு தங்க வியாபாரம் பண்றாரு. அந்த தங்க வியாபாரம் பண்றவரை கொண்டு போய் போலீஸ் கேஸ் போடுறாங்க. அவர் சரியான முறையில் தங்கத்தை வியாபாரம் பண்றாரு, இல்ல இல்ல நீ திருட்டு நகையை வாங்கிட்ட, மிரட்டி வாங்குறது. அதே போல இன்னைக்கு சமூக விரோதமான செயலை செய்யக்கூடிய யாரு? பிற மதத்தவன். இங்க விற்கக்கூடாத பொருளா விற்கிறான், தடை போட்டாச்சு பல்வேறு போதை வஸ்துக்களுக்கு. ஆனா யார் விற்கிறான்? வியாபாரி என்ற பேர்ல சமூக விரோதி வித்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இந்த வியாபாரி சங்கம் களையணும். அதுதான் வியாபாரி சங்கம். இன்னைக்கு என்ன நாளா? இன்னைக்கு வணிகர் தினமா கொண்டாடணும். யாரோட தினத்துல? ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு சொன்னாவே வெள்ளைக்காரன் அப்படியே அதிர்ந்துருவான். வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய வரலாறு கேட்கணும்னு சொன்னா நமக்கு ஒரு தனி தைரியம் வேணும். எப்படியாப்பட்ட ஒரு புரட்சியாளர், எப்படியாப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரம் அந்த பேரை கேட்டா வெள்ளைக்காரன் நடுங்கி போயிடுவான். இன்று அவருடைய நவம்பர் மாசம் இன்னைக்கு இந்த 18ஆம் தேதி 16 இன்னைக்கு ஆக்சுவலாக 18 தான் காலம் சென்றாரு. இந்த 16 வணிகர் தினமாக கொண்டாடணும் இப்படின்னு யோசனை பண்ணிருக்காங்க. அவருடைய பிறந்த தினம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், இப்போ தூத்துக்குடி மாவட்டமா இருக்கு, ஒட்டப்பிடாரத்துல ஊர்ல சின்ன கிராமத்துல பிறக்கிறார். 1873 பிறக்கிறார், செப்டம்பர் மாசம் 5ஆம் தேதி. 1873 யாரு? வெள்ளக்கார ஆட்சி. எல்லாம் எந்த வெள்ளக்கார? கொடுமையான வெள்ளக்கார, பேச்சுரிமை கிடையாது, படிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, சுதந்திரம் இல்லாத அடிமையா இருந்த காலத்துல பிறக்கிறார். பிறந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான பெரிய குடும்பம். பிறகு அவர் என்ன பண்றாரு? அதுக்கப்புறம் வழக்கறிஞராக படிக்கிறார். வழக்கறிஞர் படிச்சு முடிச்சுட்டு வழக்கறிஞர் தொழில் செய்தாரு. அந்த வழக்கறிஞர் தொழில் செய்ய சொல்ல அப்ப நிறைய விஷயம் தெரியுது அவருக்கு. பல பகுதிக்கு சுற்றுப்பயணம் பண்றார். அவர் தூத்துக்குடியில வழக்கறிஞர் இருந்தா கூட சென்னைக்கு வந்தாருன்னா பாரதியார் போய் பார்ப்பார். பாரதியார் அவர் அதிகமா பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? இந்த நாட்டோட விடுதலைக்காக பேசுவாங்க.
அப்புறம் விடுதலைக்காக பேச சொல்ல ரெண்டு பேரும் பேசுறாங்க, யோசனை பண்றாங்க. இந்த நாடு ஏன் அடிமையாது, ஏன் இந்த நாட்டை அடிமையா வச்சிருக்கான் வெள்ளைக்காரன், எப்படி அடிமையாச்சு? வியாபாரம் பண்ண வந்த வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையா வச்சிருக்கான். அப்ப வியாபாரத்தை நாம அவங்ககிட்ட இருந்து பறிக்கணும். வியாபாரம் நமக்கானதா ஆக்கணும், இந்த வணிகர் நமக்கானதாக்கணும், வாணிபம் நமக்கானதாக்கணும். இந்திய வாணிபம் தலை சிறந்து இருக்கணும். உலகம் முழுவதுமே இந்தியாவுடைய பொருள் ஏற்றுமதி ஆகணும், இந்தியாவுடைய பொருளை கொண்டு போகணும். அப்ப என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. அப்ப கப்பல் மூலமா தான் கொண்டு போக முடியும். அப்ப இங்க என்ன இருக்கு? வெள்ளைக்காரன் கப்பல் இருக்கு. அந்த வெள்ளைக்காரன் கப்பல் என்ன பண்ணுவான் தெரியுமா? நம்முடைய இந்திய நாட்டு வாணிபம் பண்ணக்கூடிய வணிகர்களை பார்த்து ரொம்ப ஒரு மட்டமா ட்ரீட் பண்ணுவான். நம்ம பொருளை ஏற்றுமதி பண்ண மாட்டான், நம்ம பொருளுக்கு உண்டான சரியான விலை கொடுக்க மாட்டான். நம்ம பொருளை ஏற்றுமதி பண்ணணும்னு சொன்னா வரி போடுவான், நிறைய வரி போடுவான். அப்ப இங்க உற்பத்தி ஆகிற பொருளை உலகம் முழுக்க போறேன்னு சொன்னா நமக்கு கப்பல் வாணிபம் முக்கியம், வாணிபம் முக்கியம், கப்பல் முக்கியம். அப்ப என்ன பண்றாரு வ.உ. சிதம்பரம் இல்ல, எல்லாரும் கூப்பிடுறாரு, கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்றாரு. அப்ப எல்லாரும் கூப்பிட்டு ஒரு சுதேசி கப்பலை நம்ம இயக்கணும்னு ஒரு கம்பெனியை பேர் வச்சு சுதேசி கப்பலை ஒரு பதிவு பண்றாரு. போய் கப்பலை போய் வாடகை கொண்டு வர்றாரு. இலங்கையிலேருந்து வாடகை கொண்டு வந்து கப்பலை ஓட்டுறாரு முதல்ல. உடனே வெள்ளைக்காரன் என்ன பண்றான், இந்த கப்பல் வந்ததுனால அவனுடைய வெள்ளைக்காரன் கப்பலுக்கு சரக்கு போல, இது சுதேசி கப்பல், உள்நாட்டு கப்பல், இந்த கப்பல்ல தான் நம்ம சரக்கு அனுப்பணும்னு சொல்லி எல்லா இந்திய வியாபாரிகளும் வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய சுதேசி கப்பல்ல சரக்கு அனுப்புறாங்க. அப்ப இந்த சரக்கு போகுது, பொருளாதாரம் பெரியா போகுது, வியாபாரி நல்லா சம்பாதிக்கிறான். வெள்ளைக்காரன் பார்க்கலாம், எப்படிடா இதை முடக்கணும், இந்த கப்பலை முடக்கினா மட்டும்தான் இந்த நாட்டை நாம இந்த நாட்டை அடிமையா வச்சிருக்க முடியும். இல்ல இந்த வியாபாரிகள் வணிகர்கள் உலகம் முழுக்க போய் பொருளாதாரத்தை ஈட்டி உலகம் முழுக்க எல்லாம் பண்ணானா நாம இங்க நாட்டை அடிமையா வச்சிருக்க முடியும்னு அந்த கப்பலை வாடகை விட்டான் பாருங்க, அவனை போய் மிரட்டான், கப்பலை நீ வாபஸ் வாங்கணும், இதே உன்னைய நான் பண்ணிடுவேன் அப்படின்னு திரும்ப அந்த கப்பலை வாபஸ் வாங்கிடுறாங்க. சிதம்பரம் பிள்ளை அப்படியே தவிச்சு போறாரு. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி கப்பல் வாடகை வாங்கல, நிறைய பேர் பணம் கொடுத்துருக்கான். பணம் கொடுத்தவெல்லாம் அப்படியே வந்து வ.உ. சிதம்பரம் பாக்குறான், நான் உங்களை நம்பி வந்தேன், இன்னைக்கு வெள்ளைக்காரன் திரும்ப வெள்ளைக்காரன் கப்பலுக்கு போனேன்னு சொன்னா எங்க பொருளெல்லாம் ஏற்றுமதி பண்ண மாட்டோம், அவன் கொடுக்குற வரி கொடுக்கணும், நான் உங்களை நம்பி வியாபாரிகளாம் நடுத்தருக்கு வந்துட்டுமே, இந்த வெள்ளைக்காரன் அந்த கப்பலை வாங்கிட்டானே, நாங்க எப்படி பொருள் ஏற்றுமதி பண்றதுன்னு எல்லாம் சிதம்பரம் பிள்ளை கிட்ட வராங்க. சிதம்பரம் பிள்ளை கவலையா படலை, ஏன்னா அவர் கவலைப்படக்கூடிய நபர் கிடையாது. உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய சொத்துக்கெல்லாம் விற்கிறாரு. எவ்வளவு சொத்து விற்க முடியுமோ எல்லாம் சொத்து விற்கிறார். வித்துட்டு எல்லாம் பாக்குறாரு. வேற எங்க போறார்? இந்த இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திரம் எனது பெருப்பெருமை, நேரா மும்பைக்கு போறாரு. பாலகங்காதர திலகரை பாக்குறாரு, இந்த விஷயம் எல்லாம் சொல்றாரு. அப்ப பாலகங்காதர திலகர் தென்னாடு முழுக்க பெரிய சுதந்திர எழுச்சியை உருவாக்குறாரு. அப்ப இந்த பக்கம் யாரு? வ.உ. சிதம்பரம் இல்லை. வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு நிதி திரட்டி கொடுக்குறாங்க. வடநாட்டுல எல்லாரும் சேர்ந்து பணம் கொடுக்குறாங்க. பாலகங்காதர திலகர் பணம் கொடுக்க எல்லாம் இருக்காரு. நேரா எங்க போறாரு? ஒரு கப்பலை வாங்குறதுக்கு தொலை தூரமா பயணம் போறாரு. அவர் அங்க பயணத்துல இருக்காரு. அவர் குடும்பம் தூத்துக்குடியில, அவருடைய மூத்த மகன் உலகநாதன் அவன் பேரு. அந்த உலகநாதன் நோய்வாய்ப்பட்டிருக்காரு.
உடனே தகவல் சொல்றாங்க. இப்போதான் போனு மெசேஜ் எல்லாம் பண்ணுவோம். அப்போ ஒரு தகவல் போனா 2 மாசம் ஆகும், 1 மாசம் ஆகும். இங்கிருந்து டெலிகிராம் கொடுத்து செய்தி கொடுத்து செய்தி கொடுத்து செய்தி கொடுத்து போகணும். அப்போ அவர் செய்தி போய் சேருது. சிதம்பரம் பிள்ளை அவர்களே, உங்களுடைய மகன் இறக்கும் தருவாயில் இருக்கிறாரு, நீங்க உடனடியா இந்தியா வரணும், வியாபார கப்பல் தேவையில்லை, உங்க மகன் இறக்கிறாரு. அவர் சொன்னார், நான் வந்தா கப்பலோட தான் வருவேன். சொன்னவர் வ.உ. சிதம்பரம் இல்லை. அவன் மகன் இங்கே உலகநாதன் இறக்கப்படுறாரு. அதை பத்தி கவலைப்படல. ஏன் கவலைப்படல? இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், வெள்ளக்கார நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், சுதேசி கப்பல் முக்கியம்னு சொல்லி ஒரு கப்பலை கொண்டு வந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் இறக்கிறார். பணம் கொடுத்து வாங்கியாச்சு, தூத்துக்குடி கரும்பு இறக்கியாச்சு. திரும்ப எல்லா வாணிபரும் வராங்க, வணிகர்லாம் வந்து திரும்ப நம்ம ஏற்றுமதி நடக்குது. மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு கப்பல் கம்பெனி இயங்கிட்டு இருக்கு இந்தியாவில். தூத்துக்குடி விட்டு இலங்கைக்கு போகணும், இலங்கையிலிருந்து அப்புறம் பல நாடுகளுக்கு போவோம். தூத்துக்குடி விட்டு இலங்கைக்கு போறதுக்கு கப்பலை கொண்டு வராரு. எவ்வளோ? வெள்ளைக்காரன் உதாரணத்துக்கு 10 ரூபான்னு சொன்னா இவர் 2 ரூபாய். அந்த கிலோக்கு ஒரு டன்னுக்கு ஒரு குறை வெள்ளைக்காரனை விட ரொம்ப குறைஞ்ச விலைக்கு. இந்த விலை மூலமா இவரான் வெள்ளைக்காரன் பாக்குறான். திரும்ப அவன் கம்பெனி பத்துக்குச்சு, வெள்ளைக்காரன் கம்பெனி கப்பல் போகல. திரும்ப என்ன பண்றான், இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்ன பண்ண முடியும்னு சொல்லி வழக்கு போடுறான். இவர் கலகம் செய்தார் இந்த நாட்டுக்கு எதிராக வழக்கு போட்டு கோயம்புத்தூர் சிறையில வைக்கிறாங்க. வெறும் சாதாரண சிறை இல்ல, கொடும் சிறை அந்த கோயம்புத்தூர் சிறை. அங்கதான் போய் செக்கி நிற்கிறார். எதுக்கு? இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், இந்த வியாபாரிகள் வர்த்தகர்கள் உலகம் முழுக்க நம்ம பொருளை கொண்டு போய் சேர்க்கணும்னு வருத்தப்பட்டு அதுக்காக கப்பலை கொண்டு வந்து இங்க பண்ணதுக்கு எங்க கோயம்புத்தூர் சிறையில 2 ஆயுள் தண்டனை. 2 ஆயுள் எத்தனை? ஒரு 12 12 24 வருஷம் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. செக்கில் இருக்கிறார், கொடுமையான தண்டனை கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற சக சிறைவாசிகள் பார்க்கறான். பார்த்த உடனே இவருக்கு இவ்வளவு தண்டனையா அப்படி எல்லா சிறைவாசியும் கிளர்ச்சி எழுந்துக்கிறான். அந்த சிறையில கலவரம் நடக்குது. இந்த தகவல் நேரா வெள்ளக்கார துறைக்கு போகுது. வெள்ளக்கார துறை என்ன பண்றாரு, இரட்டை ஆயுளை 6 ஆண்டுகளா மாத்துறார். 6 ஆண்டுகளா மாத்துறாரு. 6 ஆண்டு காலம் சிறையில செக்கிழுத்த சிம்மல் புத்தகம் எழுதியிருக்காரு, நல்ல கவிஞர், வழக்கறிஞர். இதுக்கிடையில என்ன பண்றான் வெள்ளக்காரன், அந்த ஒரு வழக்கறிஞருடைய பணிப்பு ரத்து பண்றான். இங்க கூட வழக்கறிஞர் இருக்காங்க, யாராவது தப்பு பண்ணா வழக்கறிஞருடைய இது பண்ணிடுவாங்க, அந்த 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 தொழில் செய்யக்கூடிய ரத்து பண்ண வழக்கறிஞர் எடுக்க முடியாது. அப்படி வழக்கறிஞர் ஜெயில ரத்து பண்ணிடுறாங்க. ஜெயிலிருந்து திரும்ப வெளியே வர்றார், வரத்துக்காக முயற்சிக்கிறார். அதுக்குள்ள இந்த கப்பல் என்னாச்சு, வெள்ளைக்காரன் முயற்சியால இந்த கப்பலை, சுதேசி கப்பலை வெள்ளைக்காரன் என்ன பண்றான் தெரியுமா? இப்ப எப்படி இலவசம் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்கி ஏமாத்துறதுக்கு, அந்த மாதிரி வெள்ளைக்காரன் தன்னுடைய கப்பலை இலவசமா அறிவிக்கிறான். வ.உ. சிதம்பரம் என்ன பண்ணுவாரு, எல்லா சொத்தையும் எல்லாரும் பணம் கொடுத்து வடநாட்டுல பாலகங்காதர திலகர், பாரதியார் போன்றவங்களாம் பணம் கொடுத்து கப்பலை வாங்கியிருக்காரு. ஜெயிலில் வச்சு அவங்க கப்பலை இலவசமாக்குறான். ஆனா நம்ம நாட்டுக்கு இருக்கிற வியாபாரிகள் எப்படி இருக்காங்க, இலவசத்தை பார்த்து அந்த கப்பலுக்கு திரும்ப சரக்கு ஏத்துறாங்க.
அப்ப இந்த கப்பல் ஓடவே இல்லை, கப்பல் ஓடல. இப்ப நம்ம சொல்றோம்ல கப்பல் ஓட்டி தமிழ்னு, வஉசி கப்பல் ஓட்டல, வெள்ளைக்காரனை விட்டு கப்பலை வாங்கிட்டு வந்து கப்பலை ஓட வச்சவர் வஉசி சிதம்பரம். கப்பல் ஓட்டி தமிழ் அவனுக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட அந்த மாவீரன் சிறையில இருந்து நோய்வாய்ப்பட்டு வெளியே வர்றார். கப்பல் கம்பெனி மூடியாச்சு, கப்பல் கம்பெனி மூடியாச்சு. வந்து வேதனை போறார். அவர் வர சொல்ல உடம்பெல்லாம் நோய், அப்படி ஒரு சால்வை போத்திட்டு வெளியே வர்றார். இப்போ நம்முடைய சிவா, சுப்பிரமணிய சிவா அவர் மட்டும் வந்து நிற்கிறார். எதுக்காக ஜெயிலுக்கு போனாரு? வெள்ளைக்காரனை விரட்டணும், சுதேசி பொருளை கொண்டு வரணும், நாட்டில் சுதேசி தன்மை இருக்கணும், வியாபாரிகள் வணிகர்கள் சிறப்பாக வாழணும்னு சொல்லி தான் சொத்தை வித்து ஜெயிலுக்கு போய் குடும்பத்தை விட்டு சிறையிலேருந்து வெளியே வர்றார். ஒரே ஒரு நபர் தான் வெளியே இருக்காங்க. யாரு? சிவா, சுப்பிரமணிய சிவா வந்து அவர் கூட்டிட்டு போறார். பிள்ளைவாழ்றாரு, ஓடி ஒதுங்குறாரு. உடம்பெல்லாம் தொழுநோய். அந்த நோய்வாய்ப்பட்ட சிதம்பரம் பிள்ளை சென்னைக்கு வர கடைசியா சென்னையில வந்து என்ன வேலை செஞ்சார்? அப்போ மனம் தேவையில்ல, நாடு விடுதலை பெறணும். அந்த விடுதலை பெறதுக்காக என்ன வேலை செஞ்சார்? அங்க ஒரு அரிசி கடை வச்சார். திரும்ப பாரதியாரை பார்க்கிறார், திரும்ப புத்தகம் எழுதுறார், திரும்ப சுதந்திர போராட்டத்துக்கு வர்றார். எப்பயும் அவர் மனசு தளரல. திரும்ப சென்னையில வந்து அரிசி கடை வச்சு கெரோசின் கடை விற்கிறார், எண்ணெய் கடை விற்கிறார், எண்ணெய் கடை விற்கிறார். அதுக்கப்புறம் பாரதியார் தொடர்பு ஏற்பட்டு திரும்ப சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று தன்னுடைய 91 வயசுல இறைவனடி சேர்றார். அது நாளைக்கு மறுநாள் தான் அவருடைய நினைவு நாள், 18 நவம்பர் 18 அவர் இறக்கிறார். இப்படி இந்த நாட்டு விடுதலைக்காக தன்னுடைய சொத்தை இழந்து, தன்னுடைய குடும்பத்தை இழந்து வெள்ளைக்கார விரட்டணும் அப்படின்றாரு பாருங்க நம்முடைய சிதம்பரம் பிள்ளை. அவர் தான் உண்மையான இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். நிறைய பேர் சுதந்திரத்துக்கு பாடுபட்டாங்க, இல்ல இல்ல. ஆனா அதுக்கப்புறம் அந்த சுதந்திரம் தாத்தா தான் வாங்கி கொடுத்தார், காந்தி தான் வாங்கி கொடுத்தார், நேரு தான் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு விஷயமா பேசணும்? ஒவ்வொரு வியாபாரி சொன்னா அவருடைய கடையில இருக்க வேண்டிய படம் எது தெரியுமா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை படம் தான் இருக்கும். ஒரு வியாபாரி சொன்னா வர்த்தக வணிகம் நாட்டில் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும், இந்த நாட்டில் உற்பத்தியான பொருளை உலகம் முழுக்க போகணும், கப்பலை கொண்டு வந்து வெள்ளைக்காரனை விரட்டணும்னு நினைச்சவர் நம்முடைய வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஒவ்வொரு வியாபாரி வீட்லையும் வியாபாரி தளத்திலையும் சிதம்பரம் பிள்ளையோட படம் இருக்கணும். இந்த நாட்டில் உண்மையான வணிகர் தினம் எதுன்னு சொன்னா வ.உ. சிதம்பரமுடைய பிறந்த நாள் தான் வணிகர் தினம். இன்னைக்கு தான் அது வணிகர் தினமா நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு அவருடைய நினைவா இன்னைக்கு வணிகர் தினத்தை நாடு முழுவதும் கொண்டாடணும். இன்னைக்கு இருக்கிற வணிகர்கள்லாம் போலி வணிகர்கள். வணிகர்களை சிரண்டி பிழைக்கிறவன், வணிகரை வச்சு அரசியல் பண்றவன், வணிகரை வச்சு ஏமாத்தி திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைக்கிறதுக்கு வணிகரை இங்க பலிக்கடாவாக்குறான் தமிழ்நாட்டில். உண்மையான வணிகர் சங்கம் உருவாக வேண்டும். அந்த உண்மையான வணிகர் சங்கம் ஒவ்வொரு வணிகருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த உண்மையான வணிகர் சங்கம் தேசியத்தை நேசிக்கணும். உண்மையான வணிகர்கள் சுதேசி பொருளை விரும்பணும். எப்படி சுதேசி கப்பலை கொண்டு வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை இந்த நாட்டு விடுதலைக்காக கப்பல் ஓட்டிய வீரத்தமிழன், அந்த வீரத்தமிழன் நாம வணங்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வ.உ. சிதம்பரமுடைய வரலாறை தான் குழந்தைக்கு சொல்லணும்.
நாடு விடுதலைக்காக எவ்வளவு பெரிய தியாகம் பண்ண ஒரு மாவீரர் நம்முடைய சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய சிதம்பரம் பிள்ளை. அவரை இன்னைக்கு நம்ம எல்லாரும் வணங்கணும். இந்த வியாபாரி சங்கம் மேலும் மேலும் மிகப்பெரிய சங்கமா உருவெடுக்கணும். எல்லாம் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆசீர்வாதம் இருக்கு. தேச உறவுள்ள நம்ம எல்லாம் தேசத்தை நேசிக்கிறவங்க, இந்த மண்ணை நேசிக்கிறவங்க, இந்த நாடு உயர வேண்டும் எண்ணக்கூடியவங்க. அப்படி நாம ஒவ்வொருவருமே இன்னைக்கு சத்துவாச்சாரி பகுதியில் இந்த சங்கம் துவங்கியாச்சு. அது காகிதப்பற்ற போகணும், வேலூர் போகணும், வேலூர் சுற்றுப்பட்டார எல்லா பகுதிக்கும் போகணும், மாவட்டம் முழுவதும் போகணும், கோட்டை முழுவதும் போகணும். அதுக்கு இருக்கின்ற வியாபாரிகள் இங்க எல்லாரும் நம்ம பணி செய்யணும். இது என்ன பணி? வ.உ. சிதம்பரம் பிள்ளை செய்த விட்டு சென்ற பணியை நாம தொடர்ந்து செய்ய போறோம். நாடு விடுதலை பெற வேண்டதுக்காக வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பல் ஓட்டி இந்த நாடு சுதந்திரத்துக்காக தன் உயிரை நீத்தவர். நாம என்ன பண்ணோம்? இந்த போலி ஏமாற்றக்கூடிய இந்த வணிகரை வச்சு பிழை செய்யக்கூடிய, இந்த வணிகத்தன்மையை அழிக்கக்கூடிய, வணிகரை ஏமாற்றக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் இருந்து இந்த வணிகரை மீட்டு கொண்டு வந்து தூயமான ஒரு வணிகர் சங்கத்தை உருவாக்கணும். தேசத்தை நேசிக்கிற வணிகர் சங்கம், சுதேசி ஏற்றுக்கிற வணிகர் சங்கம், நாட்டோட விடுதலை போராட்ட வீரர்களை மதிக்கிற ஒரு சங்கமா உருவாக்கணும். அந்த சங்கத்தில் நீங்க எல்லாம் பணி செய்றீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல இன்பமான வாழ்வு அமையணும். உங்கள் வணிக வியாபாரங்கள் சிறப்பான முறையில் அமையணும். நீங்க நிறைய உறுப்பினர் சேர்க்கணும். இந்த சங்கம் மேலும் மேலும் வேலை விரிவடைய வேண்டும். நாம் அனைவரும் இந்த தேசத்துடைய வளர்ச்சிக்காக பார்க்க நமக்கு எண்ணம். பாரத மாதாக்காக பணி செய்யறோம். இந்த காவி கொடி உலகம் முழுவதும் பறக்கணும், அதுக்கு வேலை செய்யறோம். அது இந்து முன்னணி பேர்ல வேலை செய்யறோம், இந்து வியாபாரி சங்கத்தின் பேர்ல வேலை செய்யறோம். நம்ம நோக்கம் என்ன? இந்த நாடு உலகின் குருவாய் மாற வேண்டும். இந்த நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருள் உலகம் முழுக்க போக வேண்டும். இந்த நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருளை தரமான பொருளை உலக அங்கீகாரம் பண்ணும். நம்முடைய வியாபாரம், நம்முடைய பொருள் உலகமயமாக வேண்டும். நம்ம நாடு உலகின் குருவாய் மாற வேண்டும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.